Welcome to my Crescent videos. மவுண்டோட எல்ஐசி நிற்கிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போக போகிறேன். அந்த இடத்துல போயிட்டு மீட் பண்ணலாம். உள்ளே போய் மீட் பண்ணலாம். Welcome Seoul restaurant. இதை பாருங்க, உள்ள வந்து டைனிங் ஹால் இருக்கு. ஸோ இதுதான் வந்து கிச்சன் போல இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ நல்லா இருக்கு. இது ஓரளவு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. டின்னராக தான் இருக்கும் போல இருக்கு. மெனு புக்கு. ஸோ என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுதான் வந்து கிம்ச்சி, இது வந்து பாலக்காய், கேரட், இது வந்து குக்கும்பர், இது வந்து த்ரீ டைப்ஸ்ல இருக்கும் இல்லையா கேப்சிகம். அது இது வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரிக்காக கொடுத்துருக்காங்க. கொரியன் ரெஸ்டாரண்ட் வந்ததால வந்து ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. கிம்ச்சியை வந்து நான் டேஸ்ட் பண்ண போறேன். ஊருக்காக பதிலாக வந்து அதை வந்து ஒரு ஸ்டைலா ஒரு கிம்ச்சின்னு வச்சுட்டாங்க. ஜம்போ கிராமன் எம் எம் சிக்கன். இந்த நூடுல்ஸ் வந்து ரிப்பன் மாதிரியே இருக்கு. இது சீ ஃபுட் வருது இல்லையா, அதெல்லாமே சேர்த்துருக்காங்க. Fried octopus, sea food plus vegetable. North Indian இருக்காங்களா, அது சேர்த்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். பிரெஸ்ட் சிக்கன் வந்து பண்ணியிருக்காங்க. ராமியோ ஜுக்கினி இருக்கு பாருங்க. Sea food noodles. Hi friends, welcome to my Crescent videos. Finally எல்லா டிஷ்ஷும் வந்து சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து இந்த பெப்சி வந்து குடிச்சிட்டு இருக்கேன். எல்லா டிஷ்ஷும் முடிச்சாச்சு. வயிறு ஃபுல்லாயிடுச்சு ஃபுல்லாகவே. இப்போ எதுவுமே சாப்பிட முடியாது. டிஷ் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ ஃபைனலி வந்து பெப்சி குடிச்சிட்டு இருக்கேன். மறுபடியும் காம்ப்ளிமெண்ட்காக இந்த வாட்டர் மெலன் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக வந்து சாப்பிட்றதாச்சு. ஏன்னா வந்து இந்தியன் ஃபுட்டு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு இல்லையா. இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜப்பானீஸ் அண்டு கொரியன் ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்தது. கொரியன் அண்ட் ஜப்பான் ரெண்டும் ரெண்டும் சேர்ந்து ஃபுட்டு சாப்பிட்டுருக்கோம். நான் இங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எல்லாமே இந்த வாட்டர் மெலன் எல்லாமே எடுத்தாச்சு. ஒரே ஒரு பீஸ் வந்து வச்சுட்டு நீ வீடியோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. இனிமே நெக்ஸ்ட் டைம் இங்கே வருவோமா இல்லையா தெரியல. பட் ராமன் நல்லா இருந்துச்சு. நூடுல்ஸு ஸ்பைஸியாக, எனக்கு ஸ்பைஸியாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்வீட்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த எம்எம் சிக்கன்லாம் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப ஸ்வீட் அதிகமாக இருக்குது. அது மட்டும் பேக் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து அது சாப்பிட முடியல. இங்கே உட்காந்துட்டு சாப்பிட்டு இருந்தாக்கா இன்னும் ரொம்ப லேட் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போது இங்கேருந்து கிளம்புற டைம் ஆயிடுச்சு. இப்போ இந்த வாட்டர் மிலன் அந்த பெப்சி ரெண்டும் வந்து சாப்பிட்டுட்டு இப்போது கிளம்புறது தான். இன்னைக்கு இந்த ஜப்பான் ப்ளஸ் கொரியன் இந்த டிஷ்ஷஸ் சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து நான் சொல்லியிருப்பேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சாப்பிடலாம். இங்கே தான் வந்து சாப்பிடணும்னு நான் சொல்லலை. ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வீடியோவும் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். அதை அப்லோட் பண்ண அப்புறமா பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் வந்து சாப்பிடுங்க. யார் யாருக்கு வந்து ஸ்வீட்னஸ் அதிகமாக பிடிக்குமோ அவங்க வந்து சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து கீழே ரெஸ்டாரண்ட் வெளியில் வந்து மீட் பண்ணலாம்.
போன்மா.
இப்போ இங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியில் வந்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மெட்ரோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சின்னதாக ஒரு வழி இருக்கு, அங்கேருந்து தான் போகிறோம். இந்த பில்டிங் நான் காமிக்கிறேன். நான் சொன்னேன் இல்லையா, இந்த பில்டிங் தான் அது. நியூ சியோல்னு போட்டுருக்கு பாருங்க. அங்கே தான் இப்போ போயிட்டு வந்தோம். இப்போ இந்த பில்டிங் தான். ஆஹா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல. தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து பேராஷூட் இல்லையா, அது விட்டுட்டு இருக்காங்க ரொம்ப நேரமாக. ராக்கெட் அண்டு பேராஷூட் எல்லாமே இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வழியில் ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு. இதுதான் வந்து இப்போ நான் சாப்பிட்டேன் இல்லையா அந்த ரெஸ்டாரண்ட் வந்து நியூ சியோல். நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வெளியில் வரும்போது பாருங்க, இந்த பில்டிங் எவ்வளோ அழகாக இருக்குது, என்னன்னு தெரியல. பேலஸ் மாதிரி இருக்கு பார்க்குறதுக்கு. பிங்க் கலரில் ஒரு சூப்பராக இருக்குது. I think இது வந்து ஒரு பங்களோன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. பட் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பேராஷூட் மாதிரி விட்டாங்க. அதை அந்த சவுண்டு கேட்டோடனே எங்கள் அம்மா சரியான ஒரு ஓட்டம், ரொம்ப பயந்துட்டாங்க ஆக்சுவலி அவங்க. இந்த டைம்ல என்ன கூப்பிட்டுன்னு வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு கத்திட்டு ஓடி போயிட்டாங்க அந்த சைடில். எனக்கும் வந்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சுங்க இந்த சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா அந்த மாடி மேலேருந்து விட்டு இருக்காங்க.
எங்கே எந்த இடம்? கண்ணாஸ்பத்திரியா? அது உள்ளே வந்தோடனே இப்போ அந்த டெட் எண்டு தான். அது அப்படியே லெஃப்ட் திரும்பினாங்கன்னா அவங்க நிற்கிறாங்க இந்த இடத்துல.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காக நின்றுட்டு இருக்கோம். ஆட்டோ வந்தோடனே இங்கேருந்து இப்போ கிளம்பிடுவோம். நான் இப்போ போட்ட இந்த வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஆட்டோ வந்துருச்சு. இப்போ நானும் இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
जरा नीचे रखो पकड़, नीचे रख, नीचे। ऐसा पकड़ना, हाँ नहीं आता।
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.